வணக்கம், welcome to Dhanaa Exam Trends. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு தமிழில் மிக முக்கியமான நூல்களின் தொகுப்பு. அதாவது ஒரு நூலும் அதோட மாற்று பெயரும். உதாரணத்துக்கு காப்பியம் என முடியும் நூல்கள், இயற்கை என தொடங்கும் நூல்கள், வேதம் என முடியும் நூல்கள், இந்த மாதிரி நூல் மாற்று பெயர், இந்த வகையில் நூல்களோட ஒட்டுமொத்த தொகுப்பு இங்கே பார்க்குறோம். இதில் 1 or 2 முக்கிய நூல்கள் ஏதாவது மிஸ் ஆகிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் அதை சேர்த்து பார்த்துக்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற நூல்கள் காப்பியம் என முடியும் நூல்கள். குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படுவது சிலப்பதிகாரம். அடுத்து சீர்திருத்த காப்பியம் மணிமேகலை. தேர்டு ஒன் பாருங்கள், வருணனை காப்பியம். இதில் இன்னொரு நா வரும் இந்த இடத்துல. ஓகே, வருணனை காப்பியம் சீவக சிந்தாமணி. அடுத்து சொற்போர் காப்பியம், இது வந்து குண்டலகேசி. அடுத்து பாருங்க, அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், பௌத்த காப்பியம், இது எல்லாமே மணிமேகலையை குறிக்கும். அடுத்தது அகவர் காப்பியம், இது வந்து பெருங்காதை. ஓகே, இது வரைக்கும் நம்ம வந்து காப்பியம் என முடியும் நூல்கள் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, இயற்கை என தொடங்கும் நூல்கள். ஃபஸ்ட்டு வந்து இயற்கை இன்பக்களம் கலித்தொகை. அடுத்து இயற்கை ஓவியம் பத்து பாட்டு. அடுத்தது பாருங்க, இயற்கை அன்பு, இது வந்து பெரிய புராணம். அடுத்து பாருங்க, இயற்கை இறைவன் அருள். இதில் மொத்தம் 3 நூல்கள் இருக்கு. ஒன்று வந்து தேவாரம், அடுத்தது திருவாசகம், அடுத்து திருவாய்மொழி. இந்த 3 நூல்களுமே இயற்கை இறைவன் அருள் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது பாருங்க, இயற்கை தவம் சீவக சிந்தாமணி. அடுத்து இயற்கை வாழ்வில்லம் திருக்குறள். அடுத்து பாருங்க, இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள். இதில் 2 நூல் சொல்கிறோம். ஒன்று வந்து மணிமேகலை, இன்னொன்று சிலப்பதிகாரம்.
ஓகே, லாஸ்ட் ஒன் பார்க்கலாம். இயற்கை பரிமாணம், கம்பராமாயணம். ஓகே, அடுத்து வேதம் என முடியும் நூல்கள் பார்க்கலாம். வேளாண் வேதம், நாலடியார். அடுத்து திராவிட வேதம், இது வந்து திருவாய்மொழி. அடுத்து தமிழ் வேதம், இது திருவாசகம். அடுத்து பாருங்கள் சைவ வேதம். இப்போ சைவ வேதம் பொறுத்த வரைக்கும் திருவாசகம் தான். அடுத்து பாருங்கள் தமிழர் வேதம், திருமந்திரம். நான் ஏற்கனவே தமிழ் வேதம்னு ஒன்று சொன்னேன் பாருங்கள். இது வந்து திருவாசகத்தை குறிக்கும். இப்போ சொல்கிறது வந்து தமிழர் வேதம், இது வந்து திருமந்திரம். இதை எழுதுனது திருமூலர்னு உங்களுக்கு தெரியும். அடுத்தது உத்தரவேதம். உத்தரவேதம் பொறுத்த வரைக்கும் திருக்குறள். அடுத்து தமிழ் மறை என அழைக்கப்படும் நூல், அதுவும் திருக்குறள் தான். கூடுதலாக நீங்கள் இந்த தமிழ் வேதம் இருக்குல்ல, இதுக்கு இன்னொரு நூல் இருக்குது, அது தெரிஞ்சுக்கலாம். 4000 திவ்ய பிரபந்தம். ஸோ தமிழ் வேதம் பொறுத்த வரைக்கும் திருவாசகம் மற்றும் 4000 திவ்ய பிரபந்தம். தமிழர் வேதம் பொறுத்த வரைக்கும் திருமந்திரம். திருமந்திரம் திருமூலர் எழுதுனது. ஓகே, அடுத்து பாட்டு என முடியும் நூல்கள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உலத்தி பாட்டு, இது வந்து பல்லு அப்படிங்கிற நூலை குறிக்குது. அடுத்தது வஞ்சி நெடும் பாட்டு, இது வந்து பட்டினப்பாலை, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு இசைப்பாட்டு, இது வந்து பரிபாடல். அது இல்லாமல் இன்னொரு நூல் இருக்குது, கலித்தொகை. ஓகே, அடுத்தது புறப்பாட்டு, இது வந்து புறநானூறு. அடுத்தது காப்பிய பாட்டு மற்றும் உளவியல் பாட்டு, இது ரெண்டுமே வந்து குறிஞ்சி பாட்டை குறிக்கும். அடுத்தது கடவுள் பாட்டு, இது திருமுருகாற்று படை. அடுத்து புறத்தி பாட்டு. புறத்தி பாட்டு பொறுத்த வரைக்கும் குற்றால குறவஞ்சி.
அடுத்து பாருங்கள், பாவை பாட்டு, இது வந்து திருப்பாவை. அடுத்தது இரட்டை பாவகைகள் அப்படின்னு அழைக்கப்படுற ரெண்டு நூல்கள். ஒன்று வந்து திருப்பாவை, இன்னொன்று திருவெம்பாவை. இதெல்லாமே பாட்டு என முடியும் அடைப்பெயர் கொண்ட அல்லது மாற்று பெயர் கொண்ட நூல்கள். அடுத்து பாருங்கள், குட்டி என பெயர் தொடங்கும் நூல்கள். முதல்ல பாருங்கள், குட்டி தொல்காப்பியம், இது வந்து தொன்னூல் விளக்கம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, இலக்கண விளக்கம்னு கூட சொல்லலாம். ஓகே, குட்டி திருவாசகம், இது வந்து திருக்கருவை பதிற்று பத்தந்தாதி. அடுத்து பாருங்கள், குட்டி திருக்குறள், இது வந்து நாலடியார். கடைசியாக பாருங்கள், சிற்றதிகாரம், இது சிறிய அப்படிங்கிற மீனிங்கில் இருக்கிறனால இங்கே சேர்த்துருக்கேன். இது வந்து நன்னூல். அடுத்து பாருங்கள், நூல் என முடியும் பெயர் கொண்ட நூல்கள். முக்தி நூல், காமநூல் என அழைக்கப்படுவது சீவக சிந்தாமணி. அடுத்து துறவு நூல், இது வந்து மணிமேகலை. அடுத்தது தெய்வ நூல், இது வந்து திருக்குறள். அடுத்து மணநூல், இதுவும் சீவக சிந்தாமணி. அடுத்து பாருங்கள், சின்னூல், இது வந்து நேமிநாதம். கடைசியாக வழிநூல், இது வந்து பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும். இப்போ நம்ம வந்து நூல்கள் மற்றும் அதோட மாற்று பெயர்கள் அதில் ஒவ்வொரு குழு குழுவாக பார்த்துருக்குறோம். இதையெல்லாம் எப்படி வந்து நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறது, அதாவது லிங்கிங் மெமரி எப்படி அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி புதிய வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும்போது உங்களுக்கு NOTIFICATION கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் கூடுதலாக ஏதாவது தகவல் சேர்த்தணுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன்பட்டு இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து குரூப் 4 அதுக்கப்புறம் குரூப் 2 தமிழ் பகுதியில் ஒரு முக்கியமான கண்டென்ட். Okay, thank you.